அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசாவில் போர் நிறுத்தம் மீறப்பட்டதும் அதன் பிறகு அது உடனேயே செயலில் வந்ததும் குறித்த தகவல்களை வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பார்க்கவும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்டில் போடுங்க. இதில் ஹமாஸ் தலைவர் ஒருவர் முகமது நாசல், பொலிட்டிக்கல் பியூரோ மெம்பரு, அரசியல் குழுவில் ஒரு உறுப்பினர், அவரை பேட்டி எடுத்தார்கள். பல ஊடகங்கள் பேட்டி எடுத்தன. குறிப்பாக ராய்டர்ஸ், அதை ஹிந்துஸ்தான் டைம்ஸு நமக்கு போட்டு காட்டியது. அதில் பல முக்கிய கேள்விகள் பேட்டி எடுத்தவர்கள் பின்னாடி அதை திருப்பிட்டாங்க, அவர் சொன்னதை திரித்தும் மறித்தும் பேசுகிறார்கள் என்பது பொது ஊடகங்கள் பொதுவான குற்றச்சாட்டு. ஹமாஸ் இன்று விளக்கம் சொல்லியிருக்கிறது. அவருடைய ஜேர்னலிசத்தை ஜேர்னலிசமாக பாருங்கள். அவர் என்ன சொன்னாரோ அதை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒளிபரப்புங்கள், மக்களிடத்தை பரப்புங்கள், அதை திரித்து கூறாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ அவரிடம் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி என்னன்னா, பாலஸ்தீன் ஸ்டேட்டு நிர்மாணிக்கப்படும் என்பதை நீங்கள் நம்புகிறீர்களா? விஷமமான ஒரு கேள்விதான். ஸ்டேட் ஆஃப் பாலஸ்தீன் நிச்சயமாக செயலில் வரும். இந்த போர் நிறுத்தத்தில் நாங்கள் நிறைய கடினமான நிபந்தனைகளை ஒத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதற்கு காரணம், இந்த போர் நிறுத்தம் அடுத்தடுத்த கட்டங்களில் பாலஸ்தீன் ஸ்டேட்டை நோக்கி போகும். அது எப்படி வரும்? அது காசாவே முதல் பகுதியாகவும் வெஸ்ட் பேங்கை ரெண்டாவது பகுதியாகவும் வரும் என்று தெளிவாக அவர் சொல்லுகிறார். அப்போ மேற்கரையில் யூதர்கள் வைத்திருக்கின்ற அல்லது நெதன்யாகு அண்மையிலே தன்னுடைய பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து அதை தான் இஸ்ரேலின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொள்வேன் என்று சொன்னதை பற்றி முகமது நாசல் கேட்ட கேள்விக்கு பத்திரிகையாளர்கள் பதில் சொல்லவில்லை. இது சர்வதேச விதிகளுக்கு எதிரானது. இது சர்வதேச விதிகளுக்கு எதிரானது, ஐக்கிய நாடுகளின் தீர்மானத்துக்கு எதிரானது. இதைக்கு அவர்கள் ஒன்றுமே சொல்லவில்லை. அடுத்து ஹமாஸிடம் கேட்ட கேள்வி, நீங்கள் இப்பொழுது காசாவினுடைய பரிபாலனத்தை கையில் எடுத்துக்கொண்டீர்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விதான். காசாவினுடைய பரிபாலனத்தை கையில் எடுத்துக்கொண்டீர்கள். போர் நிறுத்தம் வந்தவுடன் 7000க்கு மேற்பட்ட உங்களுடைய போலீஸுன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய கேடரை 7 கவர்னரேட்லையும் நீங்கள் நிறுத்தி பரிபாலனத்தை கையில் எடுத்துக்கொண்டீர்கள். ஆனால் காசா எப்படி நிர்வகிக்கப்பட வேண்டும், என்பது குறித்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் பல international peace force, stabilisation force இப்படியெல்லாம் பேசப்பட்டிருக்கிறது. ஆக காசாவினுடைய நிர்வாகத்தை இனி சர்வதேச நிறுவனங்கள், சர்வதேச சபை ஒன்று அல்லது இராணுவம் ஒன்று எடுத்துக்கொள்ளும் என்ற நிலை இருக்கும்போது நீங்கள் எப்படி 7000 பேரை நிறுத்தி இந்த நிர்வாகத்தை கையில் எடுத்துக்கொள்ளலாம்? அதற்கு அவர் ரொம்ப அருமையாக பதில் சொன்னார். நிர்வாகமே இல்லாமல் இவர்கள் எப்பொழுது வந்து இந்த இடத்தை காசாவை நிர்வகிக்கப் போகிறார்கள் என்பதற்கு எந்த வரையறையும் இல்லை. யாரும் எந்த நாடும் நாங்கள் வந்து அப்படியே அனுப்புவோம் என்று சொல்லவில்லை, அமெரிக்காவும் சொல்லவில்லை. அமெரிக்கா சொன்னது நாங்கள் அனுப்புவாங்க, வெளியில் தான் இருப்பாங்க, நிர்வாகத்தில் தலையிட மாட்டாங்க. அப்போ எங்க தரப்புல காசாவை எப்படி நிர்வகிப்பது என்பதற்கு என்ன சொல்லியிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த சப்போர்ட் கமிட்டின்னு ஒன்று இருக்கு, காசா முழுவதும் பரவி இருக்கிறார்கள் அவர்கள். அந்த குழுமத்தை வைத்து நாம் டெம்பரரியாக காசா நிர்வாகத்தை நடத்த வேண்டும். இப்போ அந்த குழு செயலில் வருவதற்கு முன்னாடியும் நிர்வாகம் எப்படி வித் நோ அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லாமல் ஆயிடக்கூடாது. இன்னைக்கு டெப்ரிஸை நீக்கிறாங்க. இஸ்ரேல் கொண்ட இஸ்ரேலிய நாட்டு மக்களினுடைய பிணங்களை தேடி எனக்கு தர வேண்டும் என்று பிணங்களுக்காக சண்டை போடுவான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கையெழுத்து போட்டிருந்தா இவங்க பிணமாக இருக்க மாட்டாங்க, உயிரோட வந்திருப்பாங்க. அதை இஸ்ரேலிய மக்கள் கேட்குறாங்க. ஆனால் அவன் பங்கருக்குள்ளால உட்கார்ந்துக்கிட்டு தன்னை காப்பாற்றிக்கிட்டு பொய்களை சொல்லி கொண்டு இருக்கிறான். அப்போ அங்க ஒரு நிர்வாகம் உடனே செயலில் வர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் அதை செய்தோமே அல்லாமல், பொதுவாக ஒரு நிர்வாகம் வரும்போது நாங்கள் இடம் விட்டு விட தயாராக இருக்கிறோம் என்று தெளிவுபடுத்தி விட்டார். இதை இவங்க வெளியில வந்து காசா நிர்வாகத்தை கையில வச்சுக்கிட்டு யாராவது வந்து அதை பற்றி முடிவெடுக்கிற முன்னாடி நிர்வாகத்தை கையில எடுத்துக்கிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை சொன்னார்கள். இல்லை, நாங்கள் உடனே நிர்வாகத்தை கையில் எடுத்ததால் தான் இந்த அங்காடிகள் திறந்திருக்கின்றன, வங்கிகள் திறக்கப்படுகின்றன, மீன்பிடிக்க போறவங்க மீன்பிடிக்க இது பண்றாங்க, போலீஸ் வேலை செய்து, மெடிக்கல் டீம் வேலை செய்து, உணவுப் பொருட்களை கொண்டு செல்வதற்கு உதவி செய்கிறார்கள். இப்படி அது நாங்கள் நிர்வாகத்தை கையில் எடுத்ததுதான் சரி. இனி ஒரு பொது நிர்வாகம் அங்கே வர வேண்டும். அடுத்த கேள்வி, பாலஸ்தீன் அத்தாரிட்டி முனாஃபிக் இருக்கான முகமது ஃபத்தா அப்பாஸ் அவன்கிட்ட இந்த நிர்வாகத்தை சர்வதேச அமைப்புகள் ஒப்படைத்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? அது சொன்னார். பாலஸ்தீன் அத்தாரிட்டிகிட்ட கொடுக்கறதுக்கு இவன் யாரும் இல்லை, வெளிநாட்டவர்களெல்லாம் சேர்ந்து பாலஸ்தீன் அத்தாரிட்டி தான் ஒன்று சொல்லல, எந்த நியாயமும் இல்லை. ஒரே பொதுவான எலெக்ஷன் நடத்துவோம், அதில் ஹமாஸும் போட்டியிடும். அந்த இதில் யார் நிர்வகிக்க வர வேண்டும் என்று மக்கள் முடிவு, பாலஸ்தீன மக்கள் முடிவு செய்கிறார்களோ அதுதான் செயலில் வரும். இதில் தெளிவாக அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த செல்ஃப் டிட்டர்மினேஷனுங்கிறது உலகம் முழுவதும் செயலில் இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டு மக்களும் தங்களை யார் ஆள வேண்டும் என்பதை அவர்கள்தான் முடிவு செய்கிறார்களே தவிர, பாலஸ்தீனில் மட்டும் வெளியில இருந்து வந்து, காசாவில் மட்டும் வெளியில இருந்து வந்து, அதாவது நாங்கள் சண்டை போட்டு இஸ்ரேலை தலைகுனிய மண்டியிட வைத்த பிறகு வெளிநாட்டில் இருந்து வந்து நாங்கள் எல்லாரும் எடுத்து கையில் எடுத்து அதை நிர்வகிப்போம் என்பது எந்த விதத்தில் நியாயம்? அதனால் ரைட் டு செல்ஃப் டிட்டர்மினேஷன் எங்களுக்கு உண்டு. நாங்கள் எல்லாரும் சேருவோம், நாங்களே நிற்போம். மக்கள் பாலஸ்தீன் அதாரிட்டியை தேர்ந்தெடுத்தாங்கன்னா அவங்க பண்ணட்டு, இல்லை பொதுவாக ஒரு குழு, அதாவது சப்போர்ட் குழுன்னு சொல்கிறது, அதை ஹமாஸ் அடிக்கடி சொல்லுது அந்த சப்போர்ட் கமிட்டி. ஏன்னா இப்போ அங்கே கிளான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கோத்திரங்கள்லாம் சேர்ந்து கமிட்டி காசா முழுவதும் வச்சுருக்காங்க. பள்ளிவாசல் நடத்துகிறாங்க, முதலாக்கள், நம்ம முதலாக்கள் மாதிரி வச்சுக்கலாம். அவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க தான் இளைஞர்களை ரெக்ரூட் பண்ண கொடுக்கறது, ரெக்ரூட் பண்ணி கொடுக்கறது. ஆக இந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் நிர்வகிப்போம்ப்பா, எங்களுக்குள்ளால ஒரு முடிவெடுத்து தேர்ந்தெடுத்து நாங்கள் நிர்வகிப்போம். அதை எப்படி நீ கேள்வி கேட்க முடியும்? நீ எப்படி வெளிநாட்டில் இருந்த ஆட்களை கொண்டு வந்து நான் நிர்வகிப்பேன்னு சொல்லி, அப்போ திரும்ப ஒரு யுத்தத்தை இன்னும் வெளிநாட்டு படைகளோடு நடத்த வேண்டிய ஒரு தேவை வரும். ஆக நாங்கள் வந்து ஒரு உடனே எடுத்து ஒரு சில்வர் பிளேட்டில் வச்சு யாரு கையிலையும் கொடுத்துட மாட்டோம். மக்கள் தேர்ந்தெடுத்து யார் நிர்வகிக்கணும்னு விரும்புகிறாங்களோ அப்படின்னு நிர்வகிக்கிட்டு, இப்போ நீங்கள் வந்து காசா மக்களுக்கு போராளிகள் மீது நிறைய வெறுப்பு இருக்குன்னு சொல்லிங்களா, நாங்கள் நிற்கிறோம். அங்கே எங்களை வெறுத்தா நாங்கள் நிர்வாகத்தை யார்கிட்ட அவங்க கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள்ட்ட கொடுக்கட்டுன்னு. நிச்சயமாக மக்கள் காசா ஹமாஸ் பக்கத்தில் தான் நிற்கிறாங்க என்பதை இவ்வளவு 68,153, நேற்று 42 பேர் இறந்ததோட வேறு இறந்த பிறகும் அவர்கள் அந்த மக்களோடு நிற்கிறார்கள், பொறுமையாக இருக்கிறார்கள், அந்த மண்ணை விட்டு வெளியே போக மாட்டேன் என்று இருக்கிறார்கள் என்பதெல்லாம் அப்பட்டமான எடுத்துக்காட்டுகள். அடுத்தால அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் ஆயுதங்களை வைப்போம்னு ஒத்துக்கிட்டே இல்லை அப்படின்னு. அதுக்கு தான் அவர் விளக்கம் சொல்றாரு. நாங்கள் ஆயுதத்தை வைப்போம் என்று ஒத்துக்கொள்ளவில்லை. நாங்கள் அதில் ட்ரம்புக்கு ஒரு நீண்ட விளக்கத்தை கொடுத்தோம். அதை ட்ரம்ப் ஒத்துக்கிட்டாரு. அது முகமது நாசல் என்ன சொல்றாருன்னா, ட்ரம்ப் எனக்கே தனிப்பட்ட முறையில் செய்தியை அனுப்பினார். இன்னைக்கு நேற்று இஸ்ரேலிய இராணுவம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி மீறி 42 பேரை கொலை செய்துங்கிற செய்தியை ட்ரம்புக்கு சொன்ன உடனே ட்ரம்ப் சொன்ன முதல் வார்த்தை, ஹமாஸுக்கு ஆயுதத்தை கீழே வைக்கிறதுக்கு நம்ம கால வரையறை இன்னும் நியமிக்கவில்லை சொல்லியிருக்காங்க. அப்போ அதுல முரண்பாடு இல்லை என்பதை இன்று ட்ரம்ப் ஒத்துக்கொண்டார். நேற்று அவரும் நாங்கள் ஒத்துக்கொள்வோம்னு. அடுத்தால என்ன விஷமமான ஒரு கேள்வி கேட்குறாங்க ராய்டர்ஸோட ரிப்போர்ட்டர்ஸ். அது என்னன்னா, நீங்கள் வந்து டனல்ஸை திரும்ப புது டனல்ஸ் எல்லாம் தோன்றீங்க, புதுசாக ஆட்களை ரெக்ரூட் பண்ணுறீங்க, இது வந்து எப்படி சரியாக வரும் அப்படின்னு. அதாவது ரெசிஸ்டன்ஸ் is existence, முத்திரை வாக்கியங்கள். Our existence depends on resistance. நாங்கள் எப்படி வாழணும்னு சொன்னால் எழுத்து சண்டை போட்டால் தான் வாழ முடியும்.
இன்னைக்கு நாங்கள் வெஸ்ட் பேங்கில் ஓரளவுக்காக எடுத்து சண்டை போடுறதுனால தான் அங்கே உள்ள மக்கள் கொஞ்சம் ஆறுதலாக அவங்கவுங்க வீட்டில் இருந்துகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பல வீடுகளை இடிக்கிறாங்க. ஜெனின்ல யாதேசம்ல எல்லா வீட்டையும் இடித்தான். அப்போ ரெசிஸ்டன்ஸ் இல்லைன்னா இஸ்ரேலு ஏறி மேய்வோம். அதனால நாங்கள் வந்து எங்களுடைய இந்த படைகளை சேர்ப்பதையும் டனல்ஸை புதுசாக விட்டுறது நிறுத்தவே மாட்டோம். ஏன்னா எதிர்த்து போராடுவதில் தான் எங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். சரி, அப்போ நீங்கள் ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டீங்கன்னா இஸ்ரேல் அதை எதிர்பார்க்குது. இஸ்ரேல் எதிர்பார்க்கையெல்லாம் செய்யறதுக்கு நாங்கள் இல்லை. ஆயுதத்தை கீழே வைக்க வேண்டும் என்பது ஒரு நிபந்தனையாக வந்தபோது நாங்கள் அதில் சொன்னால் ஒரு கெவியட் பாக்கி இருக்கு, அதில் ஒரு விளக்கம் தேவை இருக்கிறேன்னு. இப்போ இஸ்ரேலுடைய போர் நிறுத்த மீறல்கள் இது நாங்கள் ஆயுதத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறது சரிதான்ங்கிறத சொல்லாமல் சொல்லிட்டாரு ட்ரம்ப்பு என்பது அவர் சொன்ன பதில். அதனால இது இப்போ இவங்க பார்த்து தெளிவாக இருக்கு. காசால யார் நிர்வகிக்கணுங்கிறத அந்த மக்களை முடிவு பண்ணணும். வெளிநாட்டில இருந்து எவனும் வரக்கூடாதுன்னு அது விடமாட்டோம். ஆனால் எது நத்தியானுக்கும் ராய்டர்ஸோட ரிப்போர்ட்டுக்கும் ரிப்போர்ட்டர்ஸுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னா, ரிக்ரூட் பண்ணுறாங்க, ட்ரெயின் பண்ணுறாங்க, புது டனல்ஸை உருவாக்குறாங்க. அப்போ காசாவை என்னைக்கும் முழுமையாக இஸ்ரேல் இராணுவ ரீதியாக கைப்பற்ற முடியாது. இஸ்ரேலு இராணுவத்தை முழுமையாக பின்னே வாங்கி கொண்டு போனால் மக்கள், காசா மக்கள் தங்களுக்கென ஒரு குழுவை தேர்ந்தெடுத்து ஆட்சி அதிகாரத்தை ஒப்படைப்பார்கள். அதிலிருந்து தான் இந்த ஸ்டேட் ஆஃப் பாலஸ்தீன் உருவாகிறது. தெளிவான பார்வை, இதில் எங்கேயுமே நெருடல் இல்லை. நேற்று இவன் தாக்கினோடனே எகிப்து போயிட்டாங்க. எகிப்தில் என்ன தெரியுமா முக்கியமான பாயிண்ட்டு, தொடர்ந்து போர் நிறுத்த மீறல்களை மீறுவதை என்ன செய்வதுங்கிறது ஒரு மெக்கானிசம் நம்ம உடனே டெவலப் பண்ணி ஆகணும். இப்போ நாங்கள் ஆயுதத்தை கீழே வைக்க முடியாதுங்கிறது எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆக இப்படி ஊடகங்கள் இதையெல்லாம் எடுத்துட்டு வந்து வெளியில ஹமாஸ் தான் போர் நிறுத்தத்தை மீறிச்சு, அவங்க உடனே நிர்வாகத்தை கையில் எடுத்துக்கிட்டாங்க, சர்வதேச நிறுவனங்களில் உள்ள என்னடா வாநாட்டில் வந்து சர்வதேசம்னா ஒரு விடுதலை போர் தான் நடத்தணும். இங்கே நம்ம நடத்தணும்ல 300 வருஷம் இந்தியாவில், அதே மாதிரி தாலிபான்கள் 21 வருஷம் நடத்தினாங்களே ஆப்கானிஸ்தானில், அது மாதிரி தான் அது முடியும். ஆகவே அதை திரித்து கூறாதீர்கள் என்று ஹமாஸ் இன்று விளக்கம் சொல்லியிருக்கிறது. இணைந்திருங்கள். இது போன்ற முக்கியமான தகவல்களை உங்களுக்கு தருகிறோம். வாய்க்கிறதவான அல்ஹம்துலில்லாஹ்.